திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது ஒரு வருடத்தில் 100 படங்கள் நடித்த நடிகை. அதை பற்றி பார்ப்போம். நடிகர் ராதாவின் இயற்பெயர் உதய சந்திரிகா. இவர் மூத்த சகோதரி அம்பிகா. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர். பாரதிராஜா தனது புதிய படத்திற்காக அம்பிகாவை சந்திக்க வந்தபோது ராதாவின் புகைப்படத்தை பார்த்து, இந்த பெண் என் படத்திற்கு சரியாக இருப்பாள் என்று கூறி ராதாவின் வீட்டிற்கே வந்து அவருடைய நடிப்பிற்கு சம்மதமா என்று கேட்டுள்ளார். அப்போது 13 வயது சிறுமியாக இருந்த ராதாவுக்கு சினிமா பற்றி தெரியாது. பாரதிராஜா வருவதற்கு முன்பே அவரது அம்மா நடிப்பு பிடிக்குமா என்று கேட்டால், ஆம் பிடிக்கும் என்று சொல், நீங்கள் சொல்லிக் கொடுப்பதை அப்படியே செய்வேன் என்று சொல், உனக்கு தெரிந்த நடனத்தையும் ஆடிக்காட்டு என பலமுறை சொல்லிக் கொடுத்துள்ளார். இதனால் பாரதிராஜாவின் கேள்விகளுக்கு மலையாளம், ஆங்கிலம், அரைகுறை தமிழ் என கலந்து பதிலளித்த ராதா தனது திறமையும் வெளிப்படுத்தவே பாரதிராஜாவுக்கு மிகவும் பிடித்து போய் தனது அலைகள் ஓய்வதில்லை படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகப்படுத்தினார். பாரதிராஜா தன் படம் மூலம் அறிமுகமாகும் கதாநாயகிகளுக்கு ஆர் என தொடங்கும் பெயரை வைக்கும் பழக்கம் உண்டு. அதனால்தான் உதயச்சந்திரிகா என்ற பெயரை ராதா என்று மாற்றியுள்ளார். ஆரம்பத்தில் இந்த பெயர் ராதாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்ததால் ராதா என்ற பெயரை தொடர்ந்து வைத்து கொண்டாராம். படம் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்தது. ராதாவுக்கு மலையாளம் மட்டும் தெரியும். வசனங்களை மலையாளத்தில் எழுதி மனப்பாடம் செய்து நடித்தாராம். முதல் படத்திலேயே ராதா தனது நடிப்பால் ரசிகர்களை வியக்க வைத்திருந்தார். குறிப்பாக நடிகர் கார்த்திக்குடன் இணைந்து நடித்த காட்சிகள் ரசிகர்களால் பெரிதும் ரசிக்கப்பட்டன. அதிலும் படத்தில் வந்த ஆயிரம் தாமரை மொட்டுக்களே இங்கு ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே என்ற பாடல் அன்று பட்டி தொட்டி எல்லாம் கலக்கு கலக்கியது. தொடர்ந்து இருவரும் பல படங்களில் இணைந்து நடித்ததோடு இவர்கள் இருவரும் லக்கி ஜோடி என்று அழைக்கப்பட்டார்கள். அதற்கு பிறகு இளஞ்சோடிகள், பக்கத்து வீட்டு ரோஜா, வாலிபமே வா, நல்ல தம்பி போன்ற பல படங்கள் நடித்ததோடு அப்படங்கள் நன்றாக ஓடியது. ஆரம்ப காலகட்டத்தில் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், சிவாஜி கணேசன், விஜயகாந்த், பிரபு, மோகன், சத்யராஜ் போன்ற முன்னணி நடிகர்களுடன் ஜோடியாக நடித்ததோடு மிக குறுகிய காலத்தில் முன்னணி நடிகையாகவே மாறினார். கமல்ஹாசனுடன் டிக் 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 படம் மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்தது. இந்த படத்தில் நீச்சல் உடையில் நடித்திருப்பார். இந்த படத்தில் ராதாவுக்கு சிறு வேடம்தான் என்றாலும் முதல் முறையாக மாடர்னாகவும் மிக கிளாமராகவும் நடித்தார். தொடர்ந்து தூங்காதே தம்பி தூங்காதே, கைதியின் டைரி, காதல் பரிசு, ஜப்பானின் கல்யாணராமன் பல படங்கள் நடித்தார். குறிப்பாக இந்த படத்தில் தூங்காதே தம்பி தூங்காதே படத்தில் வரும் பாடல் வருது வருது விலகு விலகு வேங்கை வெளியே வருது என்ற பாடலில் கமலுடன் இணைந்து ராதா ஆடிய நடனம் அனைவராலும் அன்று பெரிய அளவில் ரசிக்கப்பட்டன. அதுடன் ரஜினிகாந்த் ஜோடியாக ராஜாதி ராஜா, பாயும் புலி, எங்கேயோ கேட்ட குரல், துடிக்கும் கரங்கள், நான் மகானல்ல போன்ற பல படங்கள் நடித்துள்ளார். ராஜாதி ராஜா படத்தில் வரும் மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா என்ற பாடலும் பாயும் புலி படத்தில் வரும் பொத்திக்கிட்டு ஊத்துதடி வானோ என்ற பாடலும் இன்றும் ரசிகர்கள் எவர்கிரீன் ஹிட் பாடலாக உள்ளது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஜோடியாக பல படங்கள் நடித்துள்ளார். பிரபு, மோகன், சிவகுமார், சுரேஷ், விஜயகாந்த், எஸ்பி பாலசுப்ரமணியம், ராஜா போன்றவர்களிடம் ஜோடியாக பல படங்கள் நடித்துள்ளார். குறுகிய காலத்திலேயே தமிழ் சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத நடிகையாக மாறிய ராதா நடிக்க வந்த ஒரு வருடத்தில் 100 படங்களிலும் 10 வருடத்தில் 162 படங்களிலும் நடித்து அசத்தினார். எந்த ஒரு நடிகையும் செய்திராத ஒரு பெரிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. ஆரம்பத்தில் சில ஆயிரம் சம்பளமாக பெற்றவர் சினிமா துறையை விட்டு விலகும் போது லட்சக்கணக்கில் சம்பளமாக பெற்றார். ராதா அவர்கள் அதிகமான ஹிட்டு படங்களை தந்துள்ளார். விஜயகாந்துடன் அம்மன் கோவில் கிழக்காலே, மோகனுடன் இதய கோவில், மெல்ல திறந்த கதவு, கோபுரங்கள் சாவதில்லை. சிவாஜி கணேசன், பிரபு, அப்பா பிள்ளையுடன் ஜோடியாக நடித்தார். என்டிஆர் ராமாராவ், அவர் மகன் என்டிஆர் பாலகிருஷ்ணன், நாகேஸ்வரராவ், அவர் மகன் நாகார்ஜுனன். அப்பா மகனுடன் ஜோடியாக நடித்த அதிக படங்கள் நடித்த நடிகை ராதா மட்டுமே. சத்யராஜுடன் அண்ணா நகர் முதல் தெரு, ஜல்லிக்கட்டு போன்ற ஹிட்டு படங்களையும் கொடுத்தார். அம்பிகாவுடன் சேர்ந்து நடித்த படம் காதல் பரிசு, எங்கேயோ கேட்ட குரல், அண்ணா நகர் முதல் தெரு போன்ற படங்களில் இணைந்து நடித்தார். தெலுங்கில் இவர் நடிப்பும் கவர்ச்சியும் என இரண்டிலும் சிறப்பாக நடித்தார். சிவாஜியுடன் முதல் மரியாதை படத்தில் திருப்புமுனையாக அமைந்த படம். ராதாவிற்கு டப்பிங் குரல் கொடுத்தது ராதிகா தான். இந்த படத்திற்கு சிறந்த நடிகையான ஃபிலிம்ஃபேர் விருது கிடைத்தது. இன்னும் சில படங்களுக்கும் ஃபிலிம்ஃபேர் விருது கிடைத்துள்ளது. 1981 முதல் 1991 வரை 10 ஆண்டுகள் கொடிகட்டி பறந்த நடிகை ராதாதான். T. Rajendar, K. Balachander, Bharathiraja, Mani Ratnam, Sundararajan, Manivannan, K. Bhagyaraj போன்ற பெரிய இட்டு கொடுத்த இயக்குநர்கள் பணியாற்றியுள்ளார். தொழிலதிபர் ராஜசேகர் நாயரை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு விக்னேஷ், கார்த்திக், துளசி போன்ற 3 குழந்தைகள் உள்ளன. ராஜசேகருக்கு சொந்தமான 5 ஸ்டார் ஹோட்டல்களும் திருமண மண்டபங்களும் தியேட்டர்களும் மற்றும் பல்வேறு தொழில்களும் உள்ளன. ராதாவின் மகளுக்கு திருமணம் ஆடம்பரமாகவும் மிக சிறப்பாக நடத்தினார். தன் மகளுக்கு நகைகள் கிலோ கணக்கில் தங்க நகைகள் உடல் முழுவதும் நகை அணிந்து வந்தார். அது மட்டுமின்றி ராதா, துளசி அவர்களும் நகைகள் கிலோ கணக்கில் நகைகள் அணிந்து வந்தார். அவருடைய சொத்து மதிப்பு சுமார் 300 கோடிக்கு மேல் இருக்கும் என கூறுகிறார்கள். ராதா அவர்கள் இல்லற வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கிறது. வாழ்க வளமுடன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.